வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவரையும் டியர் பூமி சேனலுக்கு வரவேற்கிறோம். போன வீடியோல காரகோரம் மலையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோல கைலாஷ் மலையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கைலாஷ் மலை எந்த நாட்டுல அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த நாட்டை பத்தி தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்கறேன். உலகின் கூரை அப்படின்னு அந்த நாட்டை சொல்லுவாங்க. என்ன நேயர்களே, கண்டுபிடிச்சிங்களா? உலகின் கூரைன்னு அழைக்கப்படுற திபெத் நாட்டுல தான் கைலாச மலை அமைஞ்சிருக்கு. அடுத்து கைலாச மலையை சுத்தி எந்தெந்த நாடுகள் அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாம். இந்தியா, சீனா, நேபாளம் போன்ற நாடுகளுக்கு மத்தியில கைலாச மலை அமைஞ்சிருக்குது. அடுத்ததா கைலாச மலை தொடர்ல இருக்கிற ஏரிகளை பற்றி பார்ப்போம். முதல் ஏரி மானசரோவர் ஏரி. இது ரொம்பவே புனிதமான ஏரியா கருதப்படுது. இங்க ஏறக்கூடிய புனித யாத்திரை ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. யாத்திரை மே மாதம் முதல் செப்டம்பர் வரைக்கும் ஆன்மீக பக்தர்கள் யாத்திரை போவாங்க. கைலாச மலைத்தொடர்ல அமைஞ்சிருக்கிற மானசரோவர் ஏரிக்கு இன்னும் ஒரு சிறப்பு இருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்களா? உலகத்திலேயே இருக்கிற உயரமான நன்னீர் ஏரிகள்ல இதுவும் ஒண்ணு. இன்னொரு வீடியோல மானசரோவர் ஏரியை பத்தி விரிவா நான் சொல்றேன். அடுத்ததா நாம பார்க்க போற ஏரி ரகஷ்டல் ஏரி. ஆனா இது உப்பு நீர் ஏரி. இது பாக்குறதுக்கு பிறை மாதிரியான வடிவுல காணப்படுது. இந்த ஏரிக்கு இன்னொரு பேரும் இருக்கு. பேய்களின் ஏரின்னு இந்த ஏரிய சொல்லுவாங்க. பயப்படாதீங்க, ராவணன் தியானம் செய்ததா கருதப்படுறதுனால இது பேய்களோட ஏரி அப்படின்னு அழைக்கப்படுது. தமிழ்ல இந்த ஏரிய ராட்சத தலம் ஏரின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா கைலாஷ் மலையில இருக்கிற சிகரத்தை பற்றி பார்க்கலாம். ஒரே ஒரு முக்கியமான சிகரம் அமைஞ்சிருக்கு. அது மவுண்ட் கைலாஷ். இந்த சிகரத்தோட உயரம் 6638 மீட்டர் உயரம் இருக்கு. அடுத்ததா கைலாய மலை புனித மலைங்கிறது நமக்கு தெரியும். சிவன் வசிக்கக்கூடிய இடமா புனிதமான இடமா நம்மளால வணங்கப்படுது. இந்துக்களுக்கு மட்டும் இல்லைங்க, புத்த, ஜைன மற்றும் பான் அப்படின்னா திபெத்திய பூர்வீக மதத்துக்கும் புனிதமான இடமா கருதப்படுது. ஆனா இந்த மலைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. கைலாஷ் மலையோட ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு விலங்கோட முகத்தை கொண்டு இருக்குதாம். என்னங்க ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க, கிழக்குல அஸ்வம், அஸ்வமுகம்னு சொல்றாங்க. அஸ்வம் அப்படின்னா குதிரையோட முகம். மேற்குல யானை முகமா, வடக்குல சிங்க முகமா, தெற்குல நம்மளோட தேசிய பறவையான மயில் முகமும் தெரியுதாம். இப்ப பாத்துக்கோங்க கைலாஷ் மலையோட சிறப்பு பத்தி. அடுத்ததா கைலாஷ் மலையில உற்பத்தி ஆகிற ஆறுகளை பத்தி பார்க்கலாம். சிந்து, சட்லஜ், பிரம்மபுத்திரா, கர்னாலி போன்ற 4 ஆறுகள் உற்பத்தி ஆகுது. சிந்து, சட்லஜ், பிரம்மபுத்திரா ஆறுகள் பத்தி நமக்கெல்லாம் தெரியும். அது என்னங்க புதுசா கர்னாலி ஆறு பற்றி சொல்றீங்கன்னு நினைக்காதீங்க. கர்னாலி ஆறு கங்கையோட துணை நதி ஆகும்.
அடுத்ததா கைலாஷ் மலை யாத்திரைக்கு பயன்படுற 2 முக்கிய கணவாய்கள் பற்றி பார்க்கலாம். முதல் கணவாய் டோல்மா லா கணவாய். கைலாஷ் யாத்திரைக்கு முக்கியமா பயன்படுது. இந்த கணவாய் கைலாய மலைய சுத்துற பாதையில அமைஞ்சிருக்குது. அடுத்ததா பார்க்க போற கணவாய் லிபுலேக் கணவாய். இந்த கணவாய் இந்தியா, நேபாளம், சீனா, திபெத் எல்லையில அமைஞ்சிருக்கு. கைலாஷ் மானசரோவர் யாத்திரைக்கு பயன்படுத்தப்படுற முக்கியமான நுழைவாயிலே இந்த லிபுலேக் கணவாய் தாங்க. அடுத்து கைலாஷ் மலையில அமைந்திருக்கிற 2 வனவிலங்கு சரணாலயங்கள் பற்றி பார்க்கலாம். அபிநம்பா பாதுகாப்பு பகுதி, இது நேபாள நாட்டுல அமைஞ்சிருக்குது. அடுத்ததா அஸ்கோட் மஸ்தீர் சரணாலயம். இந்த சரணாலயம் இந்தியாவுல உத்தரகாண்ட் மாநிலத்துல அமைஞ்சிருக்குது. இந்த மலையில பனி சிறுத்தை, நீல ஆடு மற்றும் பல அரிய பறவை இனங்கள் வாழ்ந்து வருது. அடுத்ததா கைலாஷ் மலை பல பெயர்ல அழைக்கப்படுது. அது என்னன்னு கேக்குறீங்களா? கைலாஷ் பர்வதம், கைலாசா, காங்கிரின் போச்சே, நீரின் மலர் என பல்வேறு பெயர்ல அழைக்கப்படுது. கைலாஷ் மலையை பத்தி 2 சீக்ரெட் சொல்றேன் உங்களுக்கு. கைலாஷ் மலையே சீக்ரெட் தான், நீங்க என்ன புதுசா சொல்ல போறீங்கன்னு பாக்குறீங்களா? இருக்குங்க. ஃபர்ஸ்ட், உலகத்துல ஏற முடியாத மலைகள்ல கைலாஷ் மலையும் ஒண்ணு. செகண்ட், கைலாஷ் மலையை சுத்தி வரும்போது நம்ம கடிகாரம் கட்டி இருந்தோம்னா நேரம் நிக்கிறது நமக்கு கண்கூடாவே தெரியும். அதாவது கடிகாரம் வேலை செய்யாது. ஓகே, சரி நேயர்களே, இப்ப கேள்வி நேரத்துக்கு வருவோம். முதல் கேள்வி, விலை மதிப்பற்ற பனிமலைன்னு எந்த மலை கருதப்படுது? கேள்வி 2, உலகின் பிரபஞ்சத்தின் மையமா கருதப்படுற மலை எது? நேயர்களே, இந்த 2 கேள்விக்கும் பதில் ஒண்ணுதான். விடைய கமெண்ட்ல சொல்லுங்க. சரி நேயர்களே, இந்த வீடியோல கைலாய மலையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து வர வீடியோல வேற ஒரு மலையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். டியர் பூமி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க டியர் எர்த் பேஜை இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணுங்க. பாய் நேயர்களே.